உங்க காதலியோ உங்க காதலனோ உங்களை கழட்டி விட்டு போயிட்டாங்களா? நீங்க அவங்க கூட எடுத்த ஜோடியா எடுத்த போட்டோவெல்லாம் வீட்டுக்கு தெரியாம மறைச்சு வச்சு ரசிச்சிட்டு இருக்கீங்களா? ஏய்யா, அவங்கதே நம்மள மறைச்சு வச்சிருந்து கழட்டி விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எதுக்குய்யா அந்த போட்டோவெல்லாம் பத்திரப்படுத்திக்கிட்டு? டெலீட் பண்ணுங்க ஐயா, டெலீட் பண்ணுங்க. அதை அதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு அடுத்ததை ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சு விடுங்க. இதில் வேற அப்பா தட்டை வேற காமிச்சிருது. பர்மிஷன்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து கழட்டி விட்டு போவாங்க. நம்ம குரூப்ஸ் இப்படி ஒரு குரூப்ஸ் இருக்கு. எப்ப இவங்களைத்தான் நான் லவ் பண்ணுறேன், எம்மா இவங்களைத்தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன்லாம் வாங்கிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் கழட்டி விட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா டெலீட் பண்ணிடணும். இதில் வேற ஆத்தாட்டையும் காமிச்சிடுறது, இந்த புள்ள தான்ப்பா இந்த பையன் தான்ப்பான்னு. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க மனசுலேயே ஒரு ஆசை வளர்ந்துரும்ல. சரி ரைட், டெலீட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒன்று புது பட்டனை ஒன்று ஓப்பன் பண்ணிடுவோம். வேலைக்கு போயிட்டு வரேன்.